விண்மீன்கள் தோன்றுவது போல் அவரது சடையில் தும்பை மலர்கள் ஒளி வீசின. செம்பவள ஒளிவீசும் பிறையை திருநெற்றியில் பொட்டாக அணிந்திருந்தார். திருக்கண்டத்தில் உள்ள விஷம் மறையும் பொருட்டு பளிங்கு மணி மாலையை அணிந்திருந்தார். செவ்வான உடலை அந்தி இருள் மறைப்பது போல் யானைத்தோல் போர்த்திருந்தார். அவரது திருவடிகளில் சிலம்புகள் ஒலித்தன. இடக்கையில் சூலமும் வலக்கையில் உடுக்கையும் ஏந்தி வந்தார். பசியால் பிடிக்கப்பட்டவரைப் போல எதிரில் கண்டவர்களையெல்லாம் சிறுத்தொண்டர் வீடு எங்கே எங்கே என்று விசாரித்தார்.
சிவனடியார்களுக்கு தினந்தோறும் அன்னமிடும் சிறு தொண்டர் இவ்வீட்டில் இருக்கிறாரா?
சிறுத்தொண்டர் வீட்டில் வேலை செய்யும் சந்தன நங்கையார் பெருமானின் தவசி கோலத்தைக் கண்டு கீழே விழுந்து வணங்கினார்.
எங்கள் நாயனார் அடியார்களைத் தேடி வெளியே சென்றிருக்கிறார். எம்மை ஆள வந்த அடியாரே, உள்ளே எழுந்தருளும்.
பெண்கள் உள்ள இடத்தில் யாம் தனித்து புகுவதில்லை.
இதை கேட்ட சிறுத்தொண்டரின் மனைவியான திருவெண்காட்டு நங்கை இச்சிவனடியார் போய்விடுவாரோ என்றெண்ணி பயந்து வாசலுக்கு ஓடி வந்தார்.
எம்பெருமானே, அடியேனுடைய நாயகர் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்விக்கும் நியமம் உடையவர். இன்று அடியார்கள் எவரும் வராத காரணத்தினால் அவர்களை தேடி வெளியே சென்றிருக்கிறார். உம் திருவேடத்தைக் கண்டால் பெருமகிழ்ச்சி அடைவார். அவர் வர தாமதமாகாது. ஆகையால் தாங்கள் வீட்டினுள் வந்து இருக்கலாம்.
ஒப்பற்ற இல்லறத்தை வழுவாது காத்து நடத்தும் அம்மையாரே, நாம் இருப்பது வடதேசம். சிறு தொண்டரை காணவே இங்கு வந்தோம். அவர் இல்லாத வேளையில் இங்கு தங்க மாட்டோம். ஆகவே நாம் போய் கணபதீஸ்வரத்தில் ஒரு ஆத்தியின் கீழ் தங்கியிருப்போம். சிறு தொண்டர் வந்ததும் இதை தெரிவியுங்கள்.
அன்று அன்னமிட அடியார் எவரும் கிடைக்காத காரணத்தால் துயரோடு திரும்பிய சிறுத்தொண்டர் அன்பு திருவேடம் தாங்கிய அடியார் ஒருவர் வந்திருப்பதைக் கேட்டு மகிழ்வுற்றார். திருவாத்தி மரத்தின் கீழ் வீற்றிருக்கும் அடியாரை தரிசிக்க விரைந்து சென்றார் சிறுத்தொண்டர். மயக்கம் பெருக செய்யும் மும்மலங்களின் வன்மையை போக்கும் கூர்மையான சூலம் வெயிலில் ஒளிவீச, வெடியோசை எழுப்பும் உடுக்கையை கையில் கொண்டு கால பைரவனாகி யானைத் தோலை போர்த்தி திருவாய் மலர சிரித்தருள்கின்றார் சேறையில் திகழும் செந்நெறிச் செல்வனார்.
பெரிய சிறுத்தொண்டர் என்பவர் நீர்தாமோ?
திருநீற்று தொண்டர்களின் முன் நின்று துதிக்க அடியேன் தகுதியற்றவன். ஆனால் அவர்களது கருணையால் அப்படி அழைக்கிறார்கள். தினந்தோறும் சிவனடியார்களுக்கு அன்னமிடுவது என் வழக்கம். இன்று எவரும் வராத காரணத்தால் மனம் தளர்ந்தேன்.
நான் செய்த நல்வினை என்னை உங்கள் முன் நிறுத்தியுள்ளது. மறுக்காமல் அடியேன் வீட்டுக்கு வந்து திருவமுது செய்ய வேண்டும்.
தவச்செல்வரே, நாம் வடதேசத்திலிருந்து உம்மை காண வந்தோம். எமக்கு விருப்பமான அமுதூட்ட உம்மால் முடியாது. அச்செய்கை உமக்கு அரியதாகும்.
தாங்கள் விரும்பி உண்ணும் உணவுமுறையை சொல்லுங்கள். சிவனடியார்களுக்கு விருந்தளிக்க என்னால் தேடி பெற முடியாத பொருள் ஏதும் இல்லை.
நான் உண்பதை சொல்கிறேன் கேளும். ஆறு மாத காலம் முடிந்தால் ஒருபோது மாமிசம் சாப்பிடுவது என் வழக்கம். அதற்குரிய நாள் இன்றைய தினமாகும். அம்மாமிசம் ஐந்து வயது நிரம்பிய சிறு பாலகனுடையதாக இருக்க வேண்டும். மேலும் நான் சொல்வது வெந்த புண்ணில் வேல் கொண்டு குத்துவது போல் இருக்கும்.
ஐயனே, தங்கள் ஆன்ம திருப்தியே அடியேனின் திருப்தியாகும். தாமதியாமல் கூறியருளும்.
எனக்கு சமைக்கப்படும் கறி உயர்குடியில் பிறந்த ஒரே மகனுடையதாக இருக்க வேண்டும். அச்சிறுவனின் உடலை அறுத்து கறி சமைக்க அவனது தாயாரின் அனுமதி வேண்டும். ஆம், அவனது தாயாரே அவனை பிடித்துக் கொள்ள அவன் தந்தையாரே அவன் உடலை அறுத்தெடுக்க வேண்டும். அப்படி எடுக்கப்பட்ட உடல் துண்டுகளை அப்பாலகனின் பெற்றோர்களே மனம் முவந்து பக்குவமாக சமைக்க வேண்டும். அவ்வாறு தயாரிக்கப்பட்ட நர மாமிசத்தை தான் நாம் இலையிலிட்டு உண்போம்.
இதை கேட்ட சிறுத்தொண்டர் சற்றும் தளராமல் சித்தம் கலங்காமல் தயக்கமின்றி அடியவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார்.
தங்கள் திருவமுது செய்யப்பெற்றால் அடியவனுக்கு இச்செயல் அரியதென்று இப்போதே செல்கிறேன். இன்னும் சில வினாடிகள் பொறுத்திடுவீர்.
பைரவ சங்கமரின் திருவடிகளை வணங்கி பெரும் மகிழ்ச்சியோடும் அன்போடும் வீடு திரும்பினார். இத்தகைய சிவவேடதாரியின் கொடிய வேண்டுகோளை ஏற்று வீடு திரும்ப யாரால் முடியும்? இது சாத்தியம்தானா? ஒருவன் மனைவியிடம் கொண்ட அன்பு அம்மனைவியின் சுற்றத்தாரை கண்டபொழுது நிகழும். சிறுத்தொண்டர் ஈசன் மேல் கொண்ட அன்பு அவ்வீசனின் அடியாரை கண்டபொழுது நிகழ்ந்தது. சிந்தனைக்கு எட்டாத பரம்பொருள் தனது திருவேடத்தை அடியார்களுக்கு கொடுத்து அவர்கள் அறிவை விலக்கி அருள் புரிகிறார். அத்தகைய அடியார்களோடு பரம்பொருள் கலந்திருப்பதால் அவர்கள் சிவமே ஆவார். சிவ அடியார்களின் வாக்கு சிவவாக்கே ஆகும் என கொள்கிறார் சிறுத்தொண்டர். அடியாருக்கு காட்டும் அன்பே பெருமானுக்கு நாம் காட்டும் அன்பு என மகிழ்வுற்றார் சிறுத்தொண்டர். நம் நாயகியிடம் பைரவ அடியாரின் வேண்டுகோளை எடுத்துரைத்தார்.
ஒரு குடிக்கு ஒரு மகனாய் பிறந்த சின்னஞ்சிறு பாலகனை நாம் எப்படி பெறுவது?
தனது மகனை வெட்டி கொன்று விருந்தாக படைக்க எவருக்கும் மனம் வராது. பெற்ற பிள்ளையை தாயே அறுத்து சமைத்து கொடுப்பதுண்டோ?
அப்படிப்பட்ட பெற்றோர் இவ்வுலகினில் இல்லை. சிவனடியாரை மகிழ்விக்க வேண்டுமானால் நம் பாலகனின் உடலை அரிந்து கறி சமைப்பதை தவிர வேறு வழியே இல்லை.
பரஞானம் பெற்ற இருவரும் உடல் இருந்தும் உடம்பை பற்றிய உணர்வின்றி ஆணவ செருக்கு அற்று இறைபணியே பெரும் பணி என்ற சீவன் முத்தர் நிலை அடைந்தார்கள்.
நாம் சிவபெருமானின் அடியார் காலம் தாழ்த்தாமல் விருந்துண்டு முகம் மலர்வதைக் காண்பதே நன்று.
அடியாருக்கு விருந்திட தன் அருமை மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வர மகிழ்வுடன் உடனே புறப்பட்டார் சிறுத்தொண்டர்.